வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். bigg boss season நைனோட முப்பத்தி ஆறாவது நாளில் Praveen தேவசாயம் அவர்கள் வெளியேறினது யாராலையுமே நம்ப முடியல. ஏன்னா பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் விருதுமே சமீபத்தில் தான் அவர் வாங்கியிருந்தார் கெஸ்ட் மூலயமா. இந்த நிலையில் அவரே வெளியேறினது இப்போது எல்லோருக்குமே அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் சமீபத்தில் ஒரு பதிவில் Praveen அவர்கள் சொல்லும்போது, நான் உங்களை நடிப்பு மூலயமா கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தார். bigg boss போகிறதுக்கு முன்னாடி Praveen அவர்கள் ரெண்டு serial இல் நடிச்சிட்டு இருந்தார். சிந்து பைரவி serial இல் இசக்கி கதாபாத்திரம், இதே போல் சின்ன மருமகள் serial இல் ஆறுமுகம் கதாபாத்திரம்னு ரெண்டு சீரியல்களில் ரெண்டு கதாபாத்திரங்களில் ரொம்ப நல்லா நடிச்சிட்டு இருந்தார். Praveen அவர்கள் திரும்பவுமே இந்த ரெண்டு சீரியல்லையுமே ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தான் சொல்லப்படுது. இதே போல் அந்த சீரியல்கள் இல்லைனாலும் விஜய் டிவிலே இன்னொரு முக்கியமான சீரியலில் ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான கதாபாத்திரத்தில் வர்றதுக்கான வாய்ப்புமே இருக்கிறதா சொல்லப்படுது. திரவியம் அவர்கள் பற்றி கூட Praveen அவர்களை பற்றி சொல்லும்போது, மச்சான் நீ உண்மையிலுமே மிகப்பெரிய அளவில் ராக் பண்ணிட்ட, என்னை நம்பு, உனக்கு இன்னொரு கதவு இதன் மூலமாக திறக்க போகுது, நீ அடுத்தடுத்த லெவலில் மிகப்பெரிய அளவில் போக போகிற, உன்னோட எப்போவுமே நான் கூட இருப்பேன், லவ் யூடான்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. Praveen அவர்கள் திரும்பவும் கூடிய விரைவில் serial இல் ரீஎன்ட்ரி கொடுக்கறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.